வணக்கம். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அனைவரது அன்பிற்கும் உரியவருமாகிய அமரர் இராமநாதி செல்வராணி அவர்கள் இறைவனடி சேர்ந்த தினத்தை முன்னிட்டு அன்னாரின் நினைவாக மேற்கொள்ளப்படும் இந்த மதிய உணவு வழங்கும் நிகழ்வு மிகவும் நெகிழ்ச்சியானது. தனது அன்பு தாயாரின் நினைவை போற்றும் வகையில் கனடாவில் வசிக்கும் அன்னாரின் புதல்வர் திரு ராமநாதி சின்ராஸ் அவர்கள் மாதகலில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு கனடிய டாலர்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தான் பிறந்த மண்ணையும் அங்குள்ள முதியவர்களையும் மறவாது தாயின் பெயரால் இந்த அறப்பணியைச் செய்த திரு சின்ராஸ் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களது இந்த ஈகை குணம் பாராட்டுதலுக்குரியது. அன்புருவாய் வாழ்ந்து பலருக்கும் நல்வழி காட்டியாகத் திகழ்ந்த அமரர் செல்வராணி அவர்களின் ஆத்மா எல்லாம் வல்ல இறைவனின் திருவடி நிழலில் நிலையான அமைதியைப் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். அன்னாரின் பிரிவால் துயருற்றிருக்கும் குடும்பத்தினர் அனைவருக்கும் இந்த இக்கட்டான காலத்தை கடப்பதற்கான மன வலிமையை இறைவன் வழங்கட்டும். அன்னாரின் நினைவுகள் அவர் செய்த தருமங்களின் வாயிலாக என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.